அந்த தேதியையும் அந்த நபரை யார் முடிவு பண்ணுவா இதெல்லாம் சத்தியம் ஆகமத்தை எடுத்து படிச்சு பாரு வேதத்தை எடுத்து படிச்சு பாரு சொல்லப்படுது ஒரு சிவாலயம் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது அந்த திருப்பணியை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தேதியையும் அதற்கு ஒரு நபரையும் ஈசன் முடிவு பண்ணுவார் கோயில் கட்டி முடிஞ்சிடும் அந்த கோயில் திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த தேதியையும் அந்த நபரையும் ஈசன் தான் முடிவு பண்ணுவாராம் நல்லா கேட்டுக்க கடின என்ன அர்த்தம் தெரியுமா பழம் போட்டு கட்டினவங்களாம் கீழ நிப்பாங்க என்ன மாதிரி ஒரு பருதேசு இங்க இருந்து வந்திருப்பான் அவன் போய் தண்ணி ஊத்துவான் இல்லனா ஒரு அரசியல்வாதி வெள்ள வெட்டி வெள்ளை சட்டையோட மேல போய் போயின்னே அந்த நபரை யார் தேர்ந்தெடுக்கிறது ஞாபகம் வச்சுக்க இதெல்லாம் சின்ன வேலை இல்ல தர்மத்தில் எந்த பாவத்திற்கும் பரிகாரமே கிடையாது ஒரே ஒரு செயலால் மட்டுமே நாமும் நாம் முன்னோரும் செய்த இருபத்தி ஓர் தலைமுறையில் செய்யப்பட்ட பாவத்தை அரிக்கக்கூடிய ஆயுதம் யாரிடம் உள்ளது ஈசனிடம் உள்ளது எந்த தொண்டால் அதை பெற முடியும் என்று சொன்னால் அது சிவாலய திருப்பணியால் மட்டுமே அந்த அருளை நீ ஈசனிடம் இருந்து பெற முடியும் இன்னைக்கு எல்லாரும் கல் எடுத்து கொடுத்தீங்க நினைச்சே பாத்துக்க மாட்டீங்க உங்க கையால எடுத்து கொடுக்க போறீங்கன்னு இதுக்கு என்ன தெரியுமா வேதம் சொல்லுது வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா ஒரு சிவாலய திருப்பணி நடக்கும் பொழுது ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தால் கூட ஒரு செங்கல்லை உன் கையால் எடுத்து கொடுத்தால் கூட இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்யப்பட்ட பாவம் அக்களினே அறுபடும் அந்த செங்கல் எது தெரியுமா இன்னைக்கு எடுத்து கொடுத்த பாரு இந்த செங்கல் ஏன்னா இந்த இடத்துல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர் காலத்துல திருப்பணி நடந்தது அன்னைக்கு வாசு போட்டு சாமிக்கு பேஸ் போட்டு கல் எடுத்து வச்சு பூஜை போட்டாங்க அதற்கப்புறம் யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் நீ எடுத்து கொடுத்தால உன் கையால கல்லு தான் இப்ப ஏழடி ஆழத்துல வச்சிருக்கோம் நாளைக்கு பேஸ் எதுல போட போறோம் அந்த கல்லுக்கு மேல அதுக்கு மேல யார உட்கார வைக்க போறோம் பூமாதேவிக்கு மேல தாங்கி பிடிக்கிறது யாரு அந்த செங்கல் நீ உன் கையால எடுத்து கொடுத்தவரு அந்த செங்கல் தான் சாமி உட்காந்து இந்த ஊர்ல அரசாட்சி பண்ண போறார் இனி எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டோ மீண்டும் இந்த சிவாலயம் சிதறமடைஞ்சு என் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோயில் கட்டும் உன் கையால் எடுத்து கொடுக்கப்பட்ட செங்கல்ல தான் சாமி உட்கார்ந்து இருக்கார் அப்ப அந்த செங்கல்ல யாரெல்லாம் எடுத்து கொடுத்தார்களோ இருபத்தி ஓர் தலைமுறையில் செய்யப்பட்ட பாவமும் அறுவடும் ஒன் சந்ததி இந்த பூமியிலே இருபத்தி ஓரு தலைமுறைக்கு பதினாறு செல்வத்தோடு பேரானந்தமாகவும் வாழும் இதெல்லாம் சின்ன வேலை இல்ல இன்னைக்கு கல் எடுத்து கொடுத்தவங்களுக்கு இந்த பாக்கியம் தண்ணி கொண்டு வந்து ஊத்துனீங்க மஞ்சள் குங்குமம் திருநீர் பூவை போட்டு அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இன்னைக்கு பூமாதேவி நனைஞ்சிட்டா இதுக்கப்புறம் கருவறை அமைச்சிருவான் இனிமே அந்த பூமாதேவி மேல தண்ணி போடுமா படாது மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வாசு போடும் போதுதான் தண்ணி போடும் அப்ப இந்த பெண்கள் மஞ்சள் குங்குமம் பூ திருநீர போட்ட அந்த பூமாதேவிய நினைச்சல்லையா அவ ஒரு வரம் கொடுப்பாளாம் இந்த பெண்மணி இந்த பிறவி அல்ல இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் மஞ்சள் குங்குமம் பூவுக்கும் திருநீருக்கும் ஒரு குறையும் இல்லாமல் அவள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று அந்த பூமாதேவி ஒரு வரம் கொடுப்பாளாம் இதெல்லாம் சின்ன வேலை இல்ல அப்பேற்பட்ட வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு நீங்களெல்லாம் என்ன பண்ணணும் அடுத்ததுன்னா இப்போ முதல் கட்டத்தை தாண்டிட்டோம் இந்த கோயில் ஆனந்தமாக கட்டப்படணும் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை வீட்டில் இருந்தோம் ஐயாயிரமோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ஆயிரமோ உன் தகுதிக்கு ஏற்றவாறு இந்த ஆலயத்துக்கு என்ன செய்யணும் நீ விற்பனை செய்ய விற்பனை செய்தா என்று சொன்னால் கலியுகமாக இருந்தாலும் சரி எவன் ஒருவன் தர்மம் செய்கின்றானோ கர்மம் அவனை சத்தியமாக நெருங்குவதில்லை நீ தர்மம் செஞ்சீன்னா உன் வீட்டு வாசலுக்கு என்ன வராதே

நீங்க எல்லாம் வீடு கட்டி இருக்கீங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கீங்க உன்னை ஒண்ணு மட்டும் சொல்றேன் திருமூர்ல சொல்றாரு ஒரு ஊரிலே ஒரு சிவனாலயம் இடிந்து கேற்பாரட்ட நிலையில் ஆச்சார அனுஷ்டானத்தோடு ஒரு பூஜை நடைபெறவில்லை என்று சொன்னால் அந்த ஊரை ஆளுகின்ற ராஜாவிற்கு தொழுநோய் ஏற்படும் இந்த சிவன் கோயில் இடிஞ்சு கடந்த முதல் அடி இந்த ஊர் முக்கியஸ்தருக்கு இரண்டாவது அடி இந்த ஊர் உள்ள கோயில் பூஜை செய்கின்ற அந்தனருக்கு மூணாவது அடி ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் எண்ணிலடங்காத அடங்காத சித்திரவதைகள் அவன் வீட்டு கதவை வந்து தட்டுங்கிறார் நல்லா புரிஞ்சுக திருமல சொல்றன் ரெண்டு கருத்தை சொல்றார் ஒரு கணக்கு காமௌண்ட் விட்டு வெளியில உள்ள சொத்துக்கு ஒரு கணக்கு சாமிக்கு ஐம்பது ஏக்கர் நிலம் அதுக்கு ஒரு நிலக்க சொல்ற சாமி காமௌண்ட் செவத்தை யாரு உடைச்சிட்டு பட்டா சட்டா மாத்தி ஓடியாருல சொந்த செத்தா சொத்தா மாத்தி வச்சிருக்கியோ அதுக்கு ஒரு கணக்கு சொல்றார் இதோட முடிச்சிடற எனக்கு நேரம் இல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா நீ கருவறையை கை வைக்க வேண்டாம் போய் சாமியை தொட்டு பாக்க வேண்டாம் சிலையை எடுத்துட்டு போய் இது தங்கமா சாமி உண்டியல உடைச்சி எடுத்துட்டு போய் மாத்த வேண்டாம் நோட்டா பணமாவோ சுவாமியினுடைய சொத்து இடிஞ்சு கிடக்கு இத பட்டா சிட்டா போட்டு மாத்துறது வேண்டாம் இதெல்லாம் பெரிய குற்றமா ஒரே ஒரு குற்றம் செய்தா போதுமா உன் குடும்பம் அழிஞ்சு விடுமா என்ன குற்றம் இந்த கோயிலுடைய காமூண்டு சிவந்ததுல நாலு பக்கம் அந்த காமோண்டு சிவத்துல ஒரே ஒரு செங்கல்ல பாட்டி அசச்சி உன்னுடைய சுயநலத்திற்காக நீ எடுத்து விட்டாய் என்று சொன்னால் உன் குடும்பம் சின்னா விண்ணவாக போய்விடும் என்று நந்தி பகவான் மீது ஆணையிட்டு கூறுகின்றார் திருமூலர் இது யா வாக்கு இல்ல திருமூலர் வாக்கு இந்த கோயில் காமோண்டு சிவத்துக்குள்ள யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க ஆனந்தமா ஈசனுக்கு ஒப்படைச்சிட்டு வெளியில போனீங்கன்னா நீங்களும் உங்கள் சந்ததி இந்த பூமியில ஆனந்தமா வாழ்வாங்க நல்லா புரிஞ்சுக்க

எங்களுக்கு தெரிஞ்ச சத்தியத்தை சொல்றோம்டா எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்க உங்க மனப்பக்குவத்தை பொறுத்தது அதே மாதிரி இங்கே வந்திருக்க அத்துணை பேரும் அவர் அவர்களால் முடிஞ்ச தொகையை இந்த திருப்பணிக்காக கொடுக்கணும் கொடுக்கலாமா கொடுக்கலாமா இந்த சபையில அறிவிக்கலாமா சொல்லுங்க பகலா யார் யார் அவ்வளோ இன்னைக்கே கொடுக்கணும் அவசியம் இல்லை இந்த திருப்பணி ஒரு வருஷம் நடக்கப்போகுதே முடியும் ஐயாயிரம் பேர் வர இந்த திருப்பணி ஒரு வருஷம் நடக்க போதே நல்லா கேட்டுக்க இந்த ஒரு வருஷம் நடக்கும் பொழுதே பத்தாயிரம் அறிவிக்கிறியா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரா நாள் நடக்கூடும் ஒரு லட்சம் ரூபாய் அறிவிக்கிறியா இருபத்தி ஆறாம் இருபத்தி ஆறுமா நாலு நட கொடு இன்னைக்கே கொடுக்கணும் அவசியம் இல்லை ஆனால் அவரவர்களால் முடிஞ்ச தொகைய ஈசனுக்கு கொடுத்து அவனுடைய அருளை பெற்று நீங்களும் உங்கள் சந்ததி இந்த பூமியிலே பேரானந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை இந்த ஊர் சான்றோர்கள் ஏற்பாடு செய்தார்கள் என்று சொல்லி எனக்கு நேரம் இல்ல கொல்லிமலையில இருக்கணும் ஆறு மணிக்கு விளக்கு பூஜை தொடங்கி ஏழு மணிக்கு நான் என்னுடைய ஸ்பீச் ரெண்டு மணி நேரம் அதனால இப்ப எடுத்தா கூட நான் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல அங்க போய் சேரணும் இந்த மதிய உணவு கூட எடுத்துக்கல தயவு செய்து அவரவர்களால் முடிஞ்ச தொகையை கொடுத்து இந்த திருப்பணிக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அடுத்த நிகழ்ச்சியில வந்து என் பிள்ளைங்கள்ட்ட நான் ஆனந்தமா பேசுறேன் போற